எடப்பாடி பழனிசாமி சார் பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க.
அவங்க யாரும் கொண்டாடலை. நான் பார்த்த அளவுக்கு திமுகவில் தலைவர்கள் தான் கொண்டாடுறாங்க, தலைவர்கள் தான் பார்த்து சொல்றாங்க, மக்கள் யாரும் கொண்டாடலை. நான் பார்த்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் இந்த மாதிரி கொண்டாடினாங்க வச்சாங்கன்னு எந்த நிகழ்ச்சி இல்லை. திமுக காரனே மகிழ்ச்சி அடையல.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
மக்கள் எங்க மகிழ்ச்சி அடைகிறது? இந்த ஆட்சி வந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு ஒரு கேடு காலம்தான். இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் தங்கு தடையின்றி நடக்கிறது. இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் தான் சொல்றாங்க, ஒன்று குஜராத், அடுத்து தமிழகம். இங்க இருந்து தான் போதைப் பொருளே ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க. இங்கே கடல் வழியாக அனுப்புகிறார் என்று நம்ம பத்திரிகையில வாயிலாக படிக்கிறோம். நாள்தோறும் கற்பழிப்பு, நாள்தோறும் திருட்டு. நேற்றைய தினம் கூட பெண் காவலர் வீட்டு அருகாமையில் 470 பவுன் நகை காணாமல் போயிடுச்சு, பணமும் காணாமல் போயிடுச்சு. இன்னைக்கு பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சி அமைஞ்சதுல இருந்து வழக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மாதிரி சம்பவங்கள் நடப்பது, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு சில இளைஞர்கள் இன்றைக்கு வருங்கால நம்முடைய இந்தியாவுடைய எதிர்கால நம்பிக்கை, எதிர்கால பாரதம் இளைஞர்கள் இளம்பெண்கள் வந்து இன்னைக்கு போதைக்கு அடிமையாக இருக்கான்ற செய்தியெல்லாம் பத்திரிகையில் வரும்போது மிகவும் வருந்துகிறோம். எங்க பொதுச் செயலாளர் அடிக்கொரு முறை இதை ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிக்கொண்டே வருகிறார். தமிழகத்திலே போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, நீங்க கஞ்சா அதை அந்த கஞ்சாவை அடக்கிறதுக்காக 1020404 அப்படின்ட்டு 040204 அப்படின்னு நீங்க என்னதான் வச்சாலும் அது எல்லாருக்கும் தெரியும் தான் நடக்கின்றாரு. மற்ற அரசியல் தலைவர்களும் என்ன சொல்றாங்க, காவல்துறைக்கு தெரியாம காவல்துறை அலுவலருடைய காவல்துறையுடைய உதவியோடு தான் இது வந்து இந்த கஞ்சா வந்து விற்கப்படுகிறது, மத்தியில் சொல்கிறார்கள்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.